உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
நம்ம தல அஜித் ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருந்த நம்ம தல அஜித்துடைய விஸ்வாசம் திரைப்படம் இன்னும் 6 நாளில் ஜனவரி 10ஆம் தேதி பொங்கல் ஸ்பெஷலாக வேர்ல்டு வைடாக ரிலீஸ் ஆக போகுது. ரீசெண்டாக தான் இந்த விஸ்வாசம் படத்துடைய ட்ரைலரை வந்து ரிலீஸ் பண்ணாங்க. இந்த ட்ரைலருக்கு வந்து ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு மேசிவான ரெஸ்பான்ஸ் கிடச்சிது. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் இந்த ட்ரைலரை வந்து 20 மில்லியன் பேர் பார்த்துருக்காங்க. 1.3 மில்லியன் லைக்ஸோட இந்த ட்ரைலர் வந்து ஒரு மேசிவான ரெக்கார்டை வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. இந்த சமயத்தில் நம்ம தலை ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய சர்ப்ரைஸாக தற்போது இந்த விஸ்வாசம் படத்துடைய ரன் டைம், அதுக்கப்புறமா சென்சார் கட் பற்றி ஒரு மேசிவான அப்டேட் இப்போ கிடச்சிருக்கு. இந்த விஸ்வாசம் திரைப்படம் வந்து 2 hours 32 minutes run time அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் சென்சாரில் எந்த ஒரு கட்டுமே இல்லாமல் கிளியரான you certificate வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேருந்தே நமக்கு நல்லாவே தெரியுது, கண்டிப்பாக இந்த விஸ்வாசம் திரைப்படம் வந்து இந்த பொங்கல் ஹாலிடேஸ்க்கு வந்து ஃபேமிலி ஆடியன்ஸை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபேமிலி என்டர்டெய்னராக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஃபேமிலி ஆடியன்ஸை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி தற்போது இந்த படத்தில் இருக்க கண்ணான கண்ணே, அதுக்கப்புறமா வானே வானே சாங்குடைய ப்ரோமோஸ்லாம் போட்டு தற்போது ப்ரொமோஷனில் கலக்கிட்டு இருக்காங்க. ஒரு 1 இயர் மிகப்பெரிய லாங் கேப்க்கு அப்புறமா நம்ம தல அஜித்தை வந்து பிக் ஸ்க்ரீனில் பார்க்க போகிறோம் அப்படின்றதுனால நம்ம தல அஜித் ஃபேன்ஸ் எல்லாருமே இந்த விஸ்வாசம் படத்துக்காக ரொம்பவே வெறித்தனமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பொங்கல் கண்டிப்பாக நம்ம தலை பொங்கல் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. நம்ம தலை ஃபேன்ஸ் எல்லாருமே இந்த விஸ்வாசம் படத்தை ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்கறதுக்காக வேற லெவல் எக்ஸைட்மெண்ட்டோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, இப்போ இந்த விஸ்வாசம் படத்தை ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்கறதுக்காக யாரெல்லாம் ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.